விழா காலங்களில் மது அருந்துவதை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாகவும் கருதுவதைப் போல அபாயம் வேறு எதுவும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. நம்முடைய கிராமங்களில், நகரங்களில் சண்டைகள் அதிகரிப்பதற்கு, மோதல்கள் நடப்பதற்கு, குடும்பங்களிடையே பிணக்குகள் ஏற்படுவதற்கு இந்த மதுதான் அடிப்படை காரணமாக இருக்கிறது. மனித வாழ்க்கை நெறிமிகுந்த வாழ்க்கை. மனித விழாவின் கொண்டாட்டங்கள் மிக மிக உயர்ந்த நோக்கங்களை கொண்டவை. அந்த நோக்கங்களை நிறைவேற்ற வேண்டுமென்றால் நம்முடைய பண்பாட்டை காப்பதற்கு நம்முடைய குடும்பங்கள், உறவுகள் ஆகியவற்றோடு இணைந்து நடத்தக்கூடிய கொண்டாட்டமாக அதை மாற்ற வேண்டும். மது கொண்டாட்டமாக மாற்றுவோமேயானால் அது துன்ப கொண்டாட்டமாகத்தான் மாறிவிடும். எனவே மதுவிலிருந்து இந்த திருவிழா காலங்களில், விழா காலங்களில் மது அருந்துவதை நிறுத்த வேண்டும் என்பதை தமிழ்நாடு மது மறுப்பு மக்கள் இயக்கத்தின் சார்பில் வேண்டுகோளாக முன்வைக்கின்றேன். இதை முன்னெடுத்துள்ள VTamil தொலைக்காட்சிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.